வணக்கம் friends, welcome to my channel. இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம வந்து lulu மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போகலாம். லூலுக்கு தான் மேலே கபில் வந்து போயிட்டாப்புல, நம்மளும் போயிட்டுருக்கோம். இங்கே தான் நிற்கிறாங்க, கபில் நிற்கிறாரு. மசாலா இது வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க, வாங்க அது போகலாம். இங்கே தான் மசாலா இது எல்லாம் வந்து பக்கத்தில் இருக்குது. இங்கே எல்லாமே இருக்கும், ஓப்பன்லேயே இருக்கும். கிலோவில் வாங்கலாம் இந்த இடம் பூரா. சாக்லேட்டு, ஏலக்காய் வாங்க சொல்லுவாங்க. ஏலக்காய்லாம் 239 ரியாலு. இது வந்து 15-16 ரியாலு 100 கிராம் போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, இது எல்லாமே இருக்கு. மசாலா எல்லாமே இங்கெல்லாம். இதெல்லாம் சாக்லேட்டு, இதெல்லாமே லூஸில் கிடைக்கும். எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் வந்து
هذا نفسه هاي.
இது வந்து பேரிச்சம்பழம், இதெல்லாம் காஃபி,
خميس خميس خميس.
ஏலக்காய் தான் வாங்கணும். அது ஏலக்காய் 2 பாக்கெட் வாங்கி. காய்கறி வாங்கணுமா, பழங்கள் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம் என்ன பழங்கள் என்ன காய்கறி வாங்குறதுன்னு. பலாப்பழம் இருக்குது, எவ்வளோ பாருங்க ரேட்டு. பலாப்பழம் சின்ன பீஸு தான், 40 ரியால் போட்டிருக்காங்க. 1 கிலோ கூட கிடையாது. பிச்சு பார்த்தா ஒரு 10 பீஸ் இருக்குமா உள்ள, அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். 40 ரியால் இது. ஒரு காசு கணக்கு பண்ணிங்க. ரியால் 22 ரூபா 50 பைசா. எல்லாம் தர்பூசணி வெட்டி வச்சுக்காங்க. அதே மாதிரி இளநீ வந்து ரேட்டு போடல இளநீல. முருங்கைக்காய் பார்த்தீங்களா, 16-17 ரியாலு ஒரு கிலோ. பாவக்காய், நெல்லிக்காய், கோவங்காயெல்லாம் இருக்கு. கோவக்காய் 17 ரியால் தான். ஏன்னா ஊரில் வந்து சரியான ரேட்டாக இருக்கிறதெல்லாம். உருளைக்கிழங்கு 4 ரூபா 50 காசு. தேங்காவை பார்த்தீங்களா, தேங்காய் ஒரு பீஸு வந்து 3 ரூபா 50 காசு. சின்ன காய், ரேட்டு சரியான ரேட்டு.
எரிச்ச பழம் வேணும்னு சொன்னாங்க. காயில் இதுலேயே பாதி பாதியாக பழம் பாதி காயாக இருக்கும், அது நல்லாயிருக்கும். அது வேணுமா? அது இல்லை. அது வேணும். சிவன் கிலோ என்ன சீதா என்ன சார்? மாதுளம்பழம் பாருங்க, பெருசு. இது வந்து 4 ரியாலு. அதுலேயே வந்து இது வந்து 16 ரியாலு. 5 ரியாலுக்கு இருக்குது. அவ்வளோ ஆஃபர் போட்டிருக்காங்க. அதில் மாதுளம்பழம் ஆஃபராக கிடைக்கிது. மேங்கோ 10 11 ரியாலு. இது 15 ரியாலு. இந்த மேங்கோ 11 ரியாலு. இது நாங்கள் பார்க்கலாம், என்னமோ பார்க்குறாங்க, பார்த்து வரட்டும். இது எல்லாமே வந்து கேக்கு தான். கேக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. சிக்கன் ரெடி பண்ணி சிக்கன் சமோசா வடையெல்லாம் இருக்குது. சமோசாலாம் வாங்க 2.50, 1.65. பருப்பு வடை இருக்கு பாருங்க. பருப்பு வடை 1 ரூபா 25 காசு. உளுந்து வடையும் 1 ரூபா 25 காசு தான். கட்லெட்டு, சமோசா எல்லாமே அந்த மாதிரி ஐட்டங்கள். இதெல்லாம் மீட்டு, மட்டன், சிக்கன் இது எல்லாம். இங்கிட்ட வந்து மீன்கள். இது வந்து என்ன மீன் சொல்லுவாங்க, ஷேப்பாக இருக்குல்ல. இது வந்து சாலமன். அதுலேயும் பெரிய சைஸ் வெட்டாமல் வச்சுருக்காங்க பாருங்க. கனவா. இதெல்லாம் வந்து நத்தை, சிப்பி, சிப்பி கறி. இதெல்லாம் இது தெரியுங்களா? சிப்பியோட இருக்கு. தமிழங்க நிற்கிறாரு ஜிபன் பன்னீர் அது வாங்குறதுக்கு. எல்லாமே இது வந்து ஆலிவ் ஆயில் தான். ஆலிவ் ஆயிலுடைய காய் எத்தனை வகைகள் இருக்கு பாருங்க. ப்ரோக்லி பாருங்க, ப்ரோக்லி ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க ஃபுல்லாக. கிலோ வந்து 20 ரியால். மாதுளம்பழம் எடுத்தாச்சு. மாதுளம்பழம் 3 பீஸ் 1 கிலோ வராது. வெயிட்டு போடாத போகிறேன் மாதுளம்பழத்தை. இதுதான் என்ன எடுக்கிறாங்க, புதினா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஃபர் இல்லை அதிகமாக, கம்மியான ஆஃபர் தான் இருக்குது. நிறைய ஆஃபர் இருக்கும், பெருசாக ஆஃபர் இல்லை இந்த டயத்தில்.
ப்ரெட்டு ஒன்று, ப்ரெட்டு எடுக்க சொல்லியிருக்காங்க. ப்ரெட்டு உங்களுக்கு ப்ரெட்டு வந்து இன்னொன்று இதில் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. சும்மா சாதா அப்படியே எடுத்து வந்து ப்ரௌனு, இது வந்து சாதா. சாதாவில் ஒன்று எக்ஸ்பைரி டேட் எல்லாமே முன்னாடி உள்ளதாக இருக்கே. இதில் ஒன்று சாண்ட்விச் இது. ஃப்ரூட்ஸ் கொய்யாக்கா, பேரிக்காய். பேரிக்காயில் ரெண்டு வகை, இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று இருக்குது. டிராகன் ஃப்ரூட் 14 ரியால் ஒரு பழம், ஒரு கிலோ. அவக்கடோ. இங்கிட்ட எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃப்ரூட்ஸில் வந்து ஆரஞ்சு, இங்கிட்ட எல்லாம் ஆப்பிள். ஆப்பிள்லேயே நிறையா வகைகள் இருக்குது. எடுத்தாச்சு பெண் ஒன்று. அது எப்படி?
في mix مشكل خضار مع صغير.
في ميكسر صغير هذا ممكن 75 على كده آفر فيها كارد.
Mix.
ميكس هذا.
شوف اثنين بس.
ஏய் ஆஃபர் அடுத்து
طيب شوف زبادي، شوف
இதில் ரெண்டு எடுத்துருக்கான். மிக்ஸ் வந்து பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணது. தயிர் வேணும்னு சொல்லியிருக்கோம், தயிர் எடுப்போம். தயிர் எப்போதும் எடுக்கிறதுன்னு நமக்கு தெரியும். தயிர் எடுத்தாச்சு. அதுவா வாங்க, சீஸ், சாக்லேட் எடு.
تعال تعال شوف.
அதான்
بسكوت بسكوت بسكوت. بسكوت.
ஏய்
سنتين بسكوت.
ஏ பிஸ்கட் அதான்.
طيب expire شوف.
تاريخ في
2 شهر 3 شهور ما في أكل.
எதாஸ் எதாஸ் வாய்ஸ் அஷரா எதாஸ் இத்தனா இத்தனி சார்.
كم شهر؟ واحد شهر.
ஃப்ரோசன் சிக்கன் இதெல்லாமே ஃப்ரோசன் சிக்கன் தான் இந்த ஏரியா இருக்கிறது எல்லாமே. இங்கேருந்து அங்கே வரைக்கும். பொம்மையை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா பூனை? இதில் கேரட் வச்சுக்கிட்டுலாம் நிற்கிது. கேசியருக்கு வந்து நிற்கிறான். கேசியரில் கேசியர் முடிஞ்சிட்டு கன்டினியூ பண்ணுறேன். பில்லெல்லாம் போட்டாச்சு. அவன் போக வேண்டியதுதான். கீழே தான் போகணும். வந்தாச்சு வெளியில். வண்டி இங்கே தான் நிற்கிது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்சர் மிஷின் இங்கே தான் இருக்குது. அப்சர் ஐடி ஓப்பன் பண்ணுறது புதுசாக வந்தவங்க. வண்டி இங்கே நிற்கிது ஆப்போசிட்டில். பார்க்கிங்கில் அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க கீழே. வண்டி எடுத்துகிட்டு போகலாம். அங்கே பேரிச்சம்பழம் இல்லைன்னு சொல்லிட்டு காய்கறி கடைக்கு வந்து வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளதுக்கு இங்கே உள்ள வாங்க பார்க்கலாம். எங்கேயாவது இருக்கா இல்லையான்னு இருந்தால் வாங்கிட்டு போகலாம் நினைக்கிறேன். இங்கே பேரிச்சம்பழம் இருந்துச்சு, இங்கே இருக்குது, வாங்கியாச்சு. எத்தனை என்ன கேட்டால் ரெண்டு. இது ரெண்டு எடுத்துருக்கு, ரெண்டு காட்டன். வந்தாச்சு வீட்டுக்கு. ஜாமானெல்லாம் இறக்கி வைக்க வேண்டியதுதான். இங்கே இருக்குது, எடுத்துக்கொண்டு வைப்போம். நல்ல வெயிட்டு ஜாமான். இன்றைக்கி ஒன்றும் நிறைய ஜாமான்லாம் வாங்கலை அதிகமாக, இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தானா. இன்னைக்கு பேரிச்சம்பழம் வேறு இங்கே வச்சுட்டேன் வண்டியில்.
வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.